நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் பெங்களூரைச் சேர்ந்த நரேந்திரன். முன்பு நான் ஆணவத்துடன் இருந்தேன். என் வார்த்தைகளால் மக்களுக்கு வலியை ஏற்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைந்தேன். இப்போது மற்றவர்களின் வலியை கவனமாக கேட்கும் மற்றும் அனுதாபப்படும் ஒரு பணிவான நபராக நான் மாற்றப்பட்டிருக்கிறேன். இந்த மாற்றம் நிறைய செயல்முறைகளில் பங்கேற்பதாலும் சேவை செய்வதாலும் ஏற்படுகிறது. தர்மத்தில் எழுதுதல் மற்றும் மொழிபெயர்த்தல் ஆகிய சேவைகள் என்னை அடிக்கடி உயர்ந்த உணர்வு நிலைக்கு கொண்டு வந்து ஸ்ரீ பகவானின் போதனைகளை அனுபவிக்க வைக்கும். இந்த அனுபவங்களின் மூலம் ஸ்ரீ பரம்ஜோதியுடனான எனது தொடர்பு மட்டுமல்ல, என்னை சுற்றியுள்ளவர்களுடனும் எனது தொடர்பு வலுப்பெறுகிறது. ஹோமம் மற்றும் முக்தி மோக்ஷா வகுப்புகள் என ஒவ்வொரு செயல்முறையிலும் இந்த பந்தம் தொடர்ந்து ஆழமடைந்தது. என் தொழில் ஒரு பொறியாளராக இருந்து ஜவுளி தொழிலுக்கும் மனிதவள மேலாண்மைக்கும் மாறியது. இந்த மாற்றம் தனிப்பட்ட நபர்களுடன், குறிப்பாக பெண்களுடன் பழக என்னை அனுமதித்தது. அவர்களின் பணி செயல்திறனை பாதிக்கும் உறவு சிக்கல்கள் உட்பட அவர்கள் பல சவால்களை எதிர்கொண்டனர். அவர்களின் வீடுகளுக்கு சென்று அவர்களது குடும்ப உறுப்பினர்களுடன் பழகவும், ஆலோசனை வழங்கவும், அவர்களின் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தவும் நான் முன்முயற்சி எடுப்பேன். கர்த்தர் என்னை ஒரு தொழிலிலிருந்து மற்றொன்றுக்கு மற்றும் வெவ்வேறு பணிகளுக்கும் ஏன் நகர்த்தினார் என்பதை இப்போது இறுதியாக புரிந்து கொண்டேன். ஏனென்றால் என் இதயத்தின் ஆழத்தில் துன்பத்தில் இருப்பவர்களுக்கு உதவவும் சிறந்த வாழ்க்கையை நோக்கி அவர்களை வழிநடத்தவும் நான் எப்போதும் ஆசைப்பட்டேன். கடந்த சில ஆண்டுகளாக ஒரு காலத்தில் இருந்த எனது உள் உரையாடல் இப்போது மறைந்து விட்டதை நான் கவனித்தேன். நான் மற்றவர்களை எடை போடுவதை நிறுத்திவிட்டேன். நான் கோபம் அடைந்தால் நான் அதை உணர்கிறேன். அது விரைவில் கலைந்துவிடும். பெரும்பாலான நேரங்களில் என் மனம் அமைதியாக இருக்கிறது. நான் உள் அமைதியை உணர்கிறேன். நான் வேலையில் பிஸியாக இருந்தாலும் என் மனம் அமைதியாக இருக்கும். தேவையற்ற எண்ணங்கள் என்னை குறுக்கிடுவதில்லை. கடந்த காலம் என்னை தொந்தரவு செய்யாது. அது தோன்றினாலும் அது விரைவில் மறைந்துவிடும். எனது அன்புக்குரியவர்களுக்கு நான் ஏற்படுத்திய எந்த தீங்குக்கும் நான் உண்மையாக மன்னிப்பு கேட்டு என் செயல்களுக்கு பொறுப்பேற்று குற்ற உணர்விலிருந்து என்னை விடுவித்துக் கொண்டேன். சமீபத்தில் ஸ்ரீ அம்மா பகவானின் தீட்சை தரிசனத்தை அனுபவிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இது என்னை உயர்ந்த உணர்வு நிலைக்கு கொண்டு சென்றது. ஸ்ரீ அம்மா எனக்கு தீட்சையை அருளியவுடன் திட்டங்களாலும் ஆசைகளாலும் நிறைந்திருந்த என் மனம் முற்றிலும் அமைதியாகிவிட்டது. நான் விரும்பிய அனைத்தையும் ஸ்ரீ அம்மா எனக்கு அளித்துவிட்டார் என்று நான் உறுதியாக உணர்ந்தேன்.
நான் ஸ்ரீ பகவானின் தீட்சையை பெற்றபோது எண்ணங்கள் அனைத்தும் இல்லாமல் போனதால் உள்ளத்தில் வெறுமையாக உணர்ந்தேன். நான் ஒரு மகிழ்ச்சி மற்றும் நன்றி உணர்வால் திளைத்தேன். தீட்சை தரிசனத்தில் இருந்து திரும்பியதில் இருந்து என் மனம் எந்த சிந்தனையும் இல்லாமல் அமைதியாக இருக்கிறது. எல்லாம் சிரமமின்றி வெளிவருவது போல் தெரிகிறது. தேவைப்படும் போது மட்டுமே மனம் தோன்றும். என்னுடைய சாட்சி நிலை மிகவும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. எண்ணங்கள் எழும்பும் போது கூட நான் அவற்றை பற்றற்ற கண்ணோட்டத்தில் கவனிக்கும் போது அவை விரைவாக மறைந்துவிடும். கடந்த காலத்தில் பிறரால் ஏற்பட்ட துன்பங்களை பற்றி சிந்திப்பதற்கு பதிலாக மன்னிப்பு இயல்பாகவே நிகழ்கிறது. ஒரு காலத்தில் விமர்சிக்கும் போது கடுமையாக வாதிட்ட நரேந்திரன் இப்போது புன்னகையுடனும் திறந்த மனதுடனும் கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறான். மாற்றப்பட்ட நரேந்திரன் உருவானான். கட்டிடங்கள், மரங்கள், சாலைகள், புறாக்கள் மற்றும் விலங்குகளின் பழக்கமான காட்சிகள் அனைத்தும் புதியதாகவும் மயக்கும் வகையிலும் தோன்றும். நான் வீட்டில் வளர்க்கும் தாவரங்கள் புத்துணர்ச்சியுடனும் உயிர் சக்தியுடனும் வெளிவருகின்றன. எனது வேலையும் கூட திறமையாகவும் துல்லியமாகவும் மாறிவிட்டது. வாழ்க்கை முன்னெப்போதையும் விட அழகாக தோன்றுகிறது. பகவத் தர்மம் மற்றும் ஸ்ரீ பரம்ஜோதியின் மனித குலத்தின் மாற்றும் சக்தி ஆகியவற்றை ஆழமாக புரிந்து கொள்ள முடிந்தது. எனவே நான் இப்போது ஆன்லைனில் ஆனந்தம், அன்பு, நன்றியுணர்வு மற்றும் ஒருமை செயல்முறையை நடத்தி வருகிறேன். அங்கு பங்கேற்பாளர்கள் உயர்ந்த நிலைகளை அனுபவிக்கிறார்கள் மற்றும் அற்புதங்களை காண முடிகிறது. ஸ்ரீ பரம்ஜோதியின் குறிக்கோளை நிறைவேற்ற ஒரு சிறிய வழியில் உதவ முடிகிறது. ஸ்ரீ பரம்ஜோதிக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். வார்த்தைகள் என் நன்றியை முழுமையாக வெளிப்படுத்த தவறினாலும் ஸ்ரீ பரஞ்சோதியின் கமல பாதங்களில் நான் எப்போதும் நன்றியுடன் அர்ப்பணிப்புடன் இருக்கிறேன்.